ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்னைக்கு அவமானங்களை தாண்டி வருவது எப்படின்றது தாங்க பார்க்க போகிறோம். How to overcome shame to success. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறையாவது அவமானப்பட்டிருப்போங்க. ஆனால் அந்த அவமானத்தை தாண்டி வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் யாருக்கிட்டையாவது அவமானப்பட்டுட்டே இருப்பாங்கங்க. அப்போ கண்டிப்பாக ப்ராப்ளம் அவங்கக்கிட்ட தாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு முறை அவமானப்படலாம், ரெண்டு முறை படலாங்க. பட் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அப்போ நம்மக்கிட்ட தாங்க ப்ராப்ளம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு அவமானம் ஒரு இடத்துல ஏற்பட்டுடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பாக போய் தட்டி கேட்போங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்காக தட்டி கேட்கும்போது நம்ம ஏங்க நம்மளுக்காக தட்டி கேட்கக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்லே ஒரு நாய் எப்போ பார்த்தாவும் யாரை பார்த்தாவும் கடிக்க வருது, துரத்துது, குறைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த நாய்க்கிட்ட தாங்க பிரச்சனை. அந்த நாய்க்கு ஈக்குவலாக நம்மளும் போய் சண்டை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நாய்க்கும் நம்மளுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லாமல் ஆகிடுங்க. அப்படி தாங்க நம்மளை அவமானப்படுத்துகிறவங்களும். தெரிஞ்சே நம்ம போய் நம்மளை நம்மளே அவமானப்படுத்திக்கிறோங்க. ஒரு இடத்துக்கு போனால் கண்டிப்பாக நம்ம அவமானப்படுவோம் அப்படின்னு நம்மளுக்கு தோணுங்க. கண்டிப்பாக அப்போ எதுக்காகங்க அந்த இடத்துக்கு போய் நம்ம அவமானப்படணும்? அந்த இடத்த தவிர்க்கலாம் இல்லைங்க. இதே போல் தாங்க நம்மளோட வீக்னஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தாங்க நம்மளை எல்லாருமே அவமானப்படுத்துகிறாங்க. நம்ம காயப்படுறதுனால அடுத்து என்ன, what next அப்படின்றது நம்ம செய்ய மாட்டேன்றோங்க. அதிலே டோட்டலாக ஸ்டக்காகி நிற்கிறோங்க. நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, நம்மளை இப்படி பேசிட்டாங்களே நினச்சி நினச்சி நம்மளை நம்மளையே ரொம்ப காயப்படுத்திக்கிறோங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒரு தடையாயிருதுங்க. இதை தாங்க எதிர்பார்த்து நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க. இது நம்மளுக்கு தேவையாங்க? ஸோ நம்ம காது கொடுத்து கேட்டாலும் நம்ம காதில் அது விழாதது போல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பேசிட்டாங்களா, பேசிட்டு போகட்டுமே. அவங்களுக்கும் அந்த நாய்க்கும் வித்தியாசமே இல்லைங்க. அவங்களுக்கு தாங்க மனுஷனோட ஃபீலிங்ஸ் புரியல, நம்மளுக்கு எல்லாமே புரியுது இல்லைங்க. நம்ம நம்மளோட கோலை நோக்கி, நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நம்ம பயணிப்போங்க. தேங்க்யூங்க.